Let the world hear his word.
நீ இந்த பிள்ளையை எடுத்துக்கொண்டு போய் அதை எனக்கு வளர்த்திடு, நான் உனக்கு சம்பளம் கொடுக்கிறேன். யாத்திராகமம் இரண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். மிகவும் பிரபலமான குடும்பங்களில் தாயும் தகப்பனும் தங்கள் வேலைகளை பொறுப்புள்ளவர்களாய் செய்து பெரும் புகழ் பெற்றிருந்தாலும் தங்கள் பிள்ளைகளை சரியாக வழி நடத்தாததால் பிள்ளைகளின் வாழ்க்கை மிகவும் மோசமாக மாறிவிட்டதற்கான சரித்திர சான்றுகள் உலகம் முழுவதிலும் ஏராளமாக காணப்படுகின்றன. அமெரிக்க சரித்திரத்தில் பெரும் புகழ் ஈட்டியவர் இரண்டாவது ஜனாதிபதியாயிருந்த ஜான் ஆடம்ஸ் என்பவர். அவருடைய குடும்பத்தில் பிள்ளைகள் நெறி தவறிய வாழ்வை வாழ்ந்தனர். அவருடைய மூத்த மகள் அபிகாயில் ஊதாரியான ஒரு மனுஷனை மணந்தார். அவர் மரித்தபோது தன் குழந்தைகளை தன் பெற்றோரின் பராமரிப்பில் தான் விட்டு சென்றார். ஜான் ஆடம்ஸின் மகன் சார்ல்ஸ் குடும்ப சொத்துக்களை வீணாக செலவழித்தார். மது போதைக்கு அடிமையாகி சீக்கிரத்திலே மரித்தும் போனார். சார்ல்ஸ் விதவையான தன்னுடைய மனைவியையும் தன் பெற்றோர் பொறுப்பில் தான் விட்டு சென்றார். ஜான் ஆடம்ஸின் மகன் தாமஸ் பாயில்ஸ்டனும் மதுபானத்திற்கு அடிமையாகி தான் இறந்தபோது தன் பிள்ளைகளையும் தன் பெற்றோர் வசம் விட்டு சென்றார். அந்த குடும்பத்தில் ஜான் குயின்சி மட்டும் வெற்றிகரமான மகனாக வளர்ந்து அமெரிக்காவின் ஆறாவது ஜனாதிபதியாக வந்தார். ஆனாலும் அவர் தன்னுடைய சந்தோஷமற்ற மனைவியுடன் சிரமத்துடன் தான் வாழ்க்கையை கடத்தினார். ஜான் குயின்சியின் பிள்ளைகளிலும் சிலர் மதுபானத்துக்கு அடிமைகளாகி இருந்தனர். அவருடைய குடும்பத்தில் தற்கொலை சம்பவங்கள் நடந்தது உண்டு. பிள்ளைகள் படித்த கல்லூரியிலிருந்து வெளியேற்றப்பட்ட சம்பவங்களும் உண்டு. ஆனால் ஜான் குயின்சியின் இளைய மகன் சார்ல்ஸ் பிரான்சிஸ் மட்டும் அந்த குடும்பத்தின் பாரம்பரியத்தை முறியடித்து நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார். தன் மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார். அவர் தன் தாத்தாவாகிய ஜான் ஆடம்ஸின் வாழ்க்கை வரலாற்றை புத்தகமாக வெளியிடுவதில் நேரம் செலவு செய்தார். ஆனால் அவர் அந்த வாழ்க்கை சரித்திரத்தை எழுதி முடித்தபோது, என் குடும்பத்தின் கதை நினைவில் நிறுத்துவதற்கு ஒரு சந்தோஷமான கதை அல்ல. உலகமே கொண்டாடத்தக்க வெற்றி என் குடும்பத்திலே இருந்தாலும் குடும்பத்துக்குள்ளே மனக்குமுறல்கள் இருந்ததுண்டு. அதிக புத்திசாலித்தனமும் பெருத்த அவமானமும் நிறைந்த குடும்பமாக என் குடும்பம் காணப்பட்டது என்று அவர் எழுதியிருந்தார். ஆம் பிரியமானவர்களே, நாம் பேரும் புகழும் பெற்றிருந்தாலும் நம் குடும்பத்திற்கென சமுதாயத்திலே நல்ல மதிப்பிருந்தாலும் நம் பிள்ளைகள் அந்த பாரம்பரியத்தை தங்கள் வாழ்க்கையில் கடைபிடிக்கிறார்களா மீறுகிறார்களா என்பதை மிகுந்த அக்கறையோடு பெற்றோர் கவனிக்க வேண்டும். தேவ ஒத்தாசையுடனும் ஜெபத்துடனும் பிள்ளைகள் வளர்க்கப்பட்டால் அவர்கள் நிச்சயமாக தேவனுடைய நாமத்திற்கும் குடும்பத்திற்கும் நற்கீர்த்தி உண்டாக்குவார்கள். சாமுவேல் இஸ்ரவேலிலே தேவனுடைய தீர்க்கதரிசியாக அறியப்பட்டவர். அவர் குழந்தையாய் இருந்தபோதே தேவன் அவரோடு பேசி இஸ்ரவேல் தேசத்தை குறித்தும் ஏலியின் பிள்ளைகளை குறித்தும் தன் உள்ளத்தில் இருந்ததையெல்லாம் வெளிப்படுத்தினார். இஸ்ரவேலர் கண்களுக்கு முன்பாக ஒரு திறந்த புத்தகமாக அவர் வாழ்ந்தார்.
அவரை ஒருவர் கூட நீர் பரிதானம் வாங்கினீர் என்றோ எங்கள் நிலங்களையும் கழுதைகளையும் எடுத்துக்கொண்டீர் என்றோ குற்றம் சாட்ட முடியாத அப்பழுக்கற்ற தீர்க்கதரிசியாக அவர் வாழ்ந்தார். ஆனாலும் அவருடைய குமாரர் தங்கள் தகப்பனுடைய வழிகளில் நடவாமல் பொருளாசைக்கு சாய்ந்து பரிதானம் வாங்கி நியாயத்தை புரட்டினார்கள் என்று வேதம் கூறுகிறது. ஆம் பிரியமானவர்களே, நாம் தேவனுக்காக வைராக்கியம் பாராட்டினாலும் நம் வேலைகளில் அதிக ஜாக்கிரதையாய் இருந்தாலும் நம் பிள்ளைகளை கவனியாமல் போனால் தேவநாமம் தூஷிக்கப்படும். இவை அனைத்தும் நம்மை எச்சரிப்பதற்காகவே தேவன் நமக்கு முன்னே திருஷ்டாந்தங்களாய் வைத்திருக்கிறார். எனவே தேவன் நமக்கு தந்த பிள்ளைகளை உதாசீனப்படுத்தாமல் அவர்களோடு நேரம் செலவழித்து அவர்களை தேவ ஒத்தாசையோடு நல்வழியில் நடத்த வேண்டும். அவர்களை தேவ பக்தியிலே வளர்க்க வேண்டும். அப்பொழுது அவர்களில் ஒருவர் கூட கெட்டு போக மாட்டார்கள். தேவன் தாமே நமக்கு கொடுத்த பிள்ளைகளை ஆசீர்வாதமான பிள்ளைகளாய் வளர்க்க நமக்கு உதவி செய்வாராக. God bless you. Have a good day.